வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் ஜே, Tale of Bharat சேனலுக்கு இங்கே வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம பேச போவது ஒரு நிலத்தை பற்றி. பழைய பாரசீக அரசர்களோட பாரம்பரிய நிலம், Hinglaj Mata கோயில் இருக்கிற மாதிரி ஒரு முக்கியமான புனித நிலம், ஆன்மீகத்தோட மையமான மண், இயற்கை வளங்கள் நிறைந்த இடம். அங்கே மக்கள் பசியோடு வாழ்கிறாங்க. அவங்க குழந்தைகளுக்கு அழுகைகளுக்கு பதில் சொல்ல யாருமே இல்லை. காணாமல் போன குடும்பங்களை தேடி அலைகின்ற ஒரு கூட்டம் இதுதான் Balochistan. நம்ம இலங்கை தமிழரோட விடுதலை போராட்டம் மாதிரி பலூச் மக்களும் தங்கள் அடையாளத்துக்காகவும் உரிமைக்காகவும் ரத்த சிந்தி போராடுறாங்க. நம்ம மனசுல இலங்கை தமிழரோட வலி இருக்கு. அதே வலியைத்தான் பலூச் மக்கள் அனுபவிக்கிறாங்க. இந்த மண்ணோட உண்மை என்ன? பலூச் மக்கள் யாரு? அவங்க பாகிஸ்தானை விட்டு ஏன் தனிநாடு கேட்குறாங்க? இந்த வீடியோ உங்களை யோசிக்க வைக்கும், மனசை கண்கலங்க வைக்கும். சொல்லப்படாத வரலாறு, ரத்தத்தில் எழுதப்பட்ட ஒரு விடுதலை போராட்டம். இப்போ நான் இதை வந்து Part 1 ரிலீஸ் பண்ணுறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. Balochistan சாதாரண இடமில்லை. பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான் ஆகியவற்றில் பரவிய பலூச் மக்களின் தாயகம். பலூச் மண் ஆரம்பத்தில் மனிதர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி. கிமு 7000 முற்பட்டு இங்கு முதலில் மனித குடியேற்றம் நடைபெற்றது. இவர்கள் உழவு, கைவினை கலைஞர்கள் மற்றும் கூழாங்கற்களால் செய்யப்பட்ட நகரங்கள் இதற்கு முன் இங்கிருந்தன. இந்நகரம் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ போன்ற மாதிரி நாகரிகங்களுடன் தொடர்பில் இருந்த ஒரு நகரம். பின்னர் 6ஆம் நூற்றாண்டில் Balochistan பாரசீக ஆட்சியின் முக்கிய வர்த்தக இடமாக இருந்தது. பாரசீக பேரரசின் பலூச் நாடோடி வழியாக மத்திய ஆசியாவிற்கும் இந்தியாவுக்கும் இடையான வர்த்தகம் நடைபெற்றன. பலூச் மக்கள் பழங்குடி பாரம்பரியத்தை பேணி காத்து வந்தனர். 13ஆம் நூற்றாண்டில் பலூச் பழங்குடியினர் தங்களின் அடையாளத்தை தங்களுக்கென்று ஒரு ஆட்சியை அமைத்தனர். தங்களுக்கென்று ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மன்னரால் நிறுவப்பட்ட முதல் அவர்களின் கிங்டம் நிறுவப்பட்டது. இது அவர்களின் அடையாளமாகவும் உரிமைக்கான முதல் அங்கீகாரமாகவும் கூறப்பட்டது. பின்னர் மீண்டும் பாரசீக ஆட்சியின் கீழ் வந்து 1731இல் கலத் கிங்டம் நிறுவப்பட்டது. இது பலூச்சிகளின் முதல் சுயாட்சி கொண்ட பகுதி. இது அவர்களின் முதல் சுயாட்சி பகுதி, முதல் சுயாட்சி கிங்டம், முதல் சுயாட்சி அரசு.
அவர்கள் தங்களது சுயாட்சியை பேணிக்காத்து வந்தனர். பலூச் கலாச்சாரம் ஒளி மாதிரி. பெண்கள் கைவினை, எம்ப்ராய்டரி, வண்ணமயமான உடைகள், நார்சூர் பாட்டு, பலூச் ராபாப் இசை, லேவா, சாப் நடனம், சிபி மேலா, சாஷின் இ கலத் திருவிழாக்கள் அவர்களின் அடையாளமாகும். இது அவர்களின் போராட்டத்தோடு கலாச்சாரத்தை பின்னி பிணைந்த ஒரு வாழ்வியல். Balochistan ஒற்றை இடமில்லை. இது பிரிட்டிஷ் Balochistan, கலத் ஸ்டேட், ஈரான், ஆப்கானிஸ்தான் நிலங்களோடு பரவி இருந்தது. கலத் ஒரு தனி அரசாங்கமாக இருந்தது. 1871இல் பிரிட்டிஷ் உடன் ஒரு ட்ரீட்டி போடப்பட்டது, அக்ரிமெண்ட். அதன்படி பிரிட்டிஷ் இந்தியாவோட ஒரு பகுதியாக இல்லாமல் தங்களுக்கான அரசு, தங்களுக்கான உரிமையை நிலைநாட்டியது. Kalat will remaining independent internal matter அப்படி என்று ட்ரீட்டியில் சொல்லப்பட்டிருந்தது. 1947இல் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது, பிரிட்டிஷ் ஆட்சி முடிவற்ற போது, 1947இல் பிரிட்டிஷ் ஆட்சி முடிவற்ற போது கலத்தரசன் மிர் அகமது யார்கான் தனது நாட்டை தனி நாடாக அறிவித்தார். இதுவே பிரிட்டிஷ் இந்தியாவில் முதன் முதலில் நிறுவப்பட்ட முதல் சுயாட்சி கொண்ட அரசு. இதை பிரிட்டிஷ் இந்தியாவும் அக்ரி செய்தது, அதை ஒப்புதல் அளித்தது. ஆகஸ்ட் 15 1947இல் கலத் சுதந்திர நாடு ஆனது. கலத் பாகிஸ்தானை சந்தித்தது. ஆனால் சட்டப்படி இணையவில்லை. கலத் அரசன் ஜின்னாவை சந்தித்தார். மாநில உறவு மட்டும் வேண்டும், இணைப்பு வேண்டாம் என்று கிளியராக சொன்னார். அதாவது பாகிஸ்தானுடன் நாங்கள் இணையவில்லை, எங்களுக்கு தேவையான சட்ட ரீதியான உதவிகளை மட்டும் நீங்கள் செய்தால் போதும் என்று கூறினார். கலத் அரசாங்கம் அதோடு சட்டசபையும் பாகிஸ்தானுடன் ஃபெடரேஷனும் இணையணுமா என்று பேசினாங்க. பேகரும் மாதிரி தலைவர்கள் இணைப்பை எதிர்த்தார்கள். பாகிஸ்தான் பாதுகாப்புக்காக பாகிஸ்தான் கலத் அல்லது பலூச்சிஸ்தானை மிரட்டியது. ஏனென்றால் தாங்கள் இணையவில்லை என்றால், பாகிஸ்தானோடு இணையவில்லை என்றால் இந்தியா போன்ற நாடுகள் தங்களை கபளீகரம் செய்துவிடும் என்று மிரட்டியது. ஆனால் பலூச்சிஸ்தானின் பாராளுமன்றம், அதை டருல் உம்ரா என்று கூறுவார்கள், அவர்கள் சட்டப்படி அதனை சட்டமாக்கினர். We want remaining sovereign and independent country. We don't want never to join Pakistan. அவர்கள் கிளியராக கூறினார். மார்ச் 27 1948இல் மீர் அகமது யார்கான் மன்னர் வேறு வழியில்லாமல் ஒப்புதல் ஆவணத்தில் கையெழுத்து போட்டார். ஏனென்றால் பல பலூச் தலைவர்கள் கடத்தப்பட்டனர். இராணுவம் கட்டாயமாக பலூச்சிஸ்தானில் நுழைந்து அவர்களின் பலூச் மன்னருடன் குடும்பத்தை பிணை கைதிகளாக மாற்றியது. வேறு வழியில்லாமல் அவர் ஒப்புதத்தில் கையெழுத்திட்டார்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அவரது சகோதரனை பாகிஸ்தான் இராணுவம் கொன்று குவித்தது. நவாப் நவரூர் கான் 1948இல் அவரை கொன்று குவித்தது. பலூச் மக்கள் போராட ஆரம்பித்தனர். 1948 இணைப்புக்கு பின் ஒவ்வொரு புத்தாண்டிலும் ஒவ்வொரு பத்தாண்டிலும் பலூச் மக்கள் கிளர்ச்சி செய்தனர். 1958, 62, 73, 2000, 2020 எல்லா கிளர்ச்சியும் பின்னாடி ஒரே ஒரு கோரிக்கை: நாங்கள் கலத்து மக்கள், எங்கள் வரலாறு, எங்கள் நிலம், எங்கள் உரிமை, சுதந்திரமாக எங்களை வாழ விடுங்கள் கெஞ்சினர். அவர்களின் குரலை கேட்க யாரும் இல்லை. பலூச் மக்களோட விடுதலை போராட்டத்துக்கு பல தலைவர்கள் வழிகாட்டினாங்க. அதில் முக்கியமான ஒரு பெண் சிங்கம் யாருன்னா டாக்டர் Mahrang Baloch. உலகத்துக்கு பலூச்சோட குரலாக ஒலிக்கிறாங்க இன்னைக்குமே. இதில் சில பேரை பற்றி பார்க்கலாம். அகமது யார் கான், இவர் தான் கலத்து மன்னர், அதாவது பலூச்சோட கடைசி மன்னர் இவர் தான். சுதந்திரத்தை அறிவித்தது இவர் தான். இவர் தான் பாகிஸ்தான் இணையத்தை கட்டாயப்படுத்தி இவர்கிட்ட தான் பாகிஸ்தான் சைன் வாங்கினாங்க. நவாப் அக்பர் பக்தி, இவர் பழங்குடியின தலைவர். இவரை மறைமுகமாக கொன்றது பாகிஸ்தான். அதை தனது பாராளுமன்றத்திலும் பெருமையாக கூறியது, இவரை நாங்கள் கொன்று விட்டோம் என்று. பகுருநாத் பகுட்டி, இவரும் சுதந்திரத்துக்காக போராடி கொண்டினார். இவர் சுவிட்சர்லாந்திலிருந்து அகதி அந்தஸ்தில் இருந்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறார். இவருக்கு அப்புறம் Dr. Mahrang Baloch. Mahrang Baloch is ஒரு மருத்துவர், போராளி, பெண் சிங்கம். சிறு வயதில் தனது அப்பாவை இழந்தார். தனது கண் முன்னே தனது அப்பாவை கடத்தி கொண்டு போய் இன்றைய வரைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது அவருக்கு தெரியாது. போராடுகிறார், கேட்கிறார், அப்பா உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்று கூறுங்கள். அவர் கேள்விக்கு பதில் இல்லை. பல வழிகளில் போராட்டங்கள் நடத்தினார். கடந்த வருடம் இஸ்லாமாபாத்தில், பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தின் பிரஸ் கிளப் முன்னாடி அவங்க போராடினாங்க. ஆனால் அவங்க போராட்டத்துக்கு யாரும் செவி சாய்க்கவில்லை. அதற்கு மாற்றாக பாகிஸ்தான் அரசாங்கம் அராஜகங்களை கட்டவிழ்த்தது. அந்த குளிரும் பனியிலும் அவர்கள் மீது தண்ணீரை பீச்சி அடித்தது. அந்த குளிரில் நடுங்கினார்கள். ஆனால் அவர்களின் போராட்டம் ஓயவில்லை. போராடுகின்றனர் அமைதியான முறையில். எத்தனை நாளுக்கு? இவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தில் முகமது அலி ஜின்னா ஒரு முக்கிய பங்காற்றுகிறார். 1947இல் பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு வந்தபோது கலத்து மன்னர் அகமது யார்கான் தங்களது கலத்து ராஜ்யத்தை சுதந்திரமாக அறிவித்தார். அந்த காலத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியவராக இருந்தார் முகமது அலி ஜின்னா. மதிப்பளிக்கக்கூடியவராக இருந்தார். அந்த அப்பாவி மக்கள் அவர்களை நம்பினர். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் ஒரு பெரிய நம்பிக்கையை துரோகி நம்புகின்றனர். அவர் நம்மை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் வாழ்ந்த மக்கள் பின்னாளில் அவரால் தங்கள் வாழ்வை இழந்தனர். மார்ச் 1947இல் பாகிஸ்தான் இராணுவம் கலத்து மாநிலத்தில் நுழைந்தது. கலத்து மன்னர் கட்டாயமாக ஒப்புதலில் சைன் வாங்கப்பட்டார்.
இதற்கு முன் ஜின்னா ஒரு கடிதத்தை எழுதி களத்து மன்னிடம் அளித்தார். அதன்படி, நான் தங்களின் சுயாட்சியை மதிக்கின்றேன், தங்களின் சுயாட்சிக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது, அதற்கு நான் பொறுப்பளிக்கிறேன் என்று ஒரு கடிதத்தை முன்னளித்தார் மன்னனிடம். அந்த கடிதம் மட்டுமே இன்று உள்ளது அவர்களிடம். அவர்களின் சுயாட்சி இல்லை, அவர்களின் உரிமை இல்லை, அவர்களின் குரலுக்கு யாரும் செவி சாய்க்கவில்லை. ஜின்னாவின் துரோகத்தால் இன்று Balochistan ஒரு ஒளியிழந்த, ஒரு பசியால் வாடுகின்ற குழந்தை போல கதறுகின்றது. ஆனால் அந்த குழந்தையின் கூக்குரலுக்கு செவி கொடுக்க யாருமே இல்லை. பலூச் தலைவர்கள் தங்களோட மக்களோட உரிமைக்காகவும் போராட்டத்துக்காகவும் குரல் எழுப்பினாங்க. அதில் முக்கியமான ஒரு மீர் யார் பலூச். இப்போ நீங்கள் நியூஸில் பார்த்துட்டு இருக்கிறது இவரை பற்றி தான். 2025இல் இவர் தான் இந்த மே மாதம் தான் இவர் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் Balochistan அறிவிச்சார். நியூ டெல்லியில் தூதரகம் வேணும்னு யூஎன் அங்கீகாரத்துக்காக போராடுறாரு. இன்னும் படுகொலையை எதிர்த்து போராடுறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஹைபர் பயர மெரி அப்படின்னு சொல்லி, இவர் லண்டன் பேஸ்டு. இவர் Balochistan தனி நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லி ஜின்னாவோட துரோகத்தை காமிச்சு ஜின்னாவை எழுதி கொடுத்த லெட்டர் எங்கிட்ட இருக்குது, கடிதம் எங்கள்கிட்ட இருக்குது. எங்களுக்கு ஜின்னாவை நான் நம்பி துரோகத்தால் இது பண்ணோம், அதனால் எங்களுக்கு தயவு செஞ்சு Balochistan திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் இந்த பெண் புலி Dr Mahrang Baloch அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் மக்களோட கண்ணீர் உலகத்துக்கு தெரியணும். இந்த பெண் சிங்கம் பாகிஸ்தானோட மனித உரிமைகளை மீறி உலகத்துக்கு காட்டுறாங்க. தன்னோட உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்க உயிரோட விட மாட்டாங்க. பாகிஸ்தான் ராணுவம் போராடுறாங்க, கடைசி உயிர் வரைக்கும் போராடுறாங்க, இப்போ வரைக்குமே போராடிட்டு இருக்காங்க. இந்த தலைவர்களோட குரல் தான் பலூச்சிஸ்தானில் ஆன்மாவாக இருக்குது. அந்த ஆன்மாவை உயிரோட வச்சிருக்கு. ஆனால் இதை பாகிஸ்தான் எப்படி பார்க்குது? இரண்டாம் பகுதியில் பார்ப்போம். எப்படி Balochistan ஒரு தனி நாடாக மாறத்துக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா? ரெண்டாம் பகுதியில் பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கீழே கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Doctor J, thank you.